வணக்கம். இந்த மேடையில் இருக்கிற யாருக்கும் இல்லாத அளவுக்கு எனக்கு ஒரு ப்ரெஷர். இங்கே இருக்கிற எல்லாருமே ஆம், அறிஞர்கள் முன்னாடி, எழுத்தாளர்கள் முன்னாடி, கவிஞர்கள் முன்னாடி நிறைய பேசினவங்க. அவங்களும் கவிஞர்கள் தான், அவங்களும் படைப்பாளிகள் தான். ஹீரோயின்ஸ் பொதுவாக நடிகர்களை கூட ஏற்றுக்குவாங்க, சினிமா நடிகர்களை கூட இந்த மாதிரி இலக்கிய மேடையில் ஏற்றுக்குவாங்க. நடிகைகள் வரும்போது என்ன வேலை, உனக்கு என்ன இங்கே வேலை அப்படிங்கிற ஒரு தாட் வந்து டீஃபால்ட்டாக இருக்கும். அதனால என்னதான் பேச போறா இவ, என்ன பேசிட போறா இந்த இடத்துல அப்படிங்கிற அந்த அந்த ப்ரெஷர் வந்து எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி இடங்கள்ல இருந்திருக்குது. ஸோ எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலாக இங்கே இருக்கிறது. ஸ்பெஷலி லிங்குசாமி சார் கால் பண்ணப்போ, இவர் எதுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாரு? யூஸ்வலாக பாம்பே ஆக்டர்ஸ்க்கு கால் பண்ணுவார், இல்லை அப்படி போனால் கேரளா இல்லை தெலுங்கானா, இதுதான் மேக்ஸிமம். தமிழ்நாட்டில் நம்மளுக்கு மாற்றி கீத்தி கால் பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் எடுத்த உடனே அவர் சொன்னது, படத்துக்காக இல்லைம்மா, ஒரு புக் ரிலீஸ்க்காக. ஓ, பேசணுமா? ஆமாம், அப்போ தமிழ் தெரிஞ்சிருக்கணும், கரெக்டு. ஓகே ஓகே சார், கரெக்டாக தான் கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நான். ஸோ சார் கால் பண்ணி இந்த மாதிரி ஐம்பத்து மூன்று பேருடைய முயற்சி ஒரு புத்தகமாக வெளியிடுறோம் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ஓகே நைஸ், வர்றேன் சார், நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக நான் நான் உங்கள் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில, நான் ஒரு செய்தியாளராக இருந்திருக்கேன், தொகுப்பாளராக இருந்திருக்கேன். ஸோ ஒரு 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 கூட்டத்து முன்னாடி பேசுறது வந்து எனக்கு புதுசு கிடையாது, என்ன பெ பெருசாக என்ன பதட்டமாக்குற விஷயம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு அரங்கத்தில் இலக்கியத்தை ரசிக்கிறவங்க, புத்தகங்களை நேசித்து படிக்கிறவங்க, ஒரு மூணு வரிகளுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அதை ஆராய்ந்து படிக்கக்கூடிய ஒரு ஒரு ஆடியன்ஸ் முன்னாடி, இவ்வளவு படித்தவங்க முன்னாடி, விஷயம் தெரிஞ்சவங்க முன்னாடி, இவ்வளோ அழகாக பேசுகிறவங்க முன்னாடி பேசணும் அப்படிங்கும்போது தெரில, எனக்கு கொஞ்சம் முதல் தடவை பதட்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதுவும் இல்லாமல் இது ஹைக்கூ வேற. ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலாக பக்கம் பக்கமாக பேசிடலாம். நான்லாம் நிறைய பேசுவேன், பக்கம் பக்கமாக எவ்வளோ வேணாலும் நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அடுத்தவங்களுக்கு கடத்துறதுக்கு நிறைய பேசுறது ஓகே. ஆனால் மூணு வரி, அந்த மூணு வரிக்குள்ள ஒரு உலகத்தை உருவாக்கி நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்த அந்த மூணு வரிக்குள்ள சொல்லி அதுக்கு ஒரு முடிவும் கொடுக்கணும். இது ஆக்சுவலாக எவ்வளோ பெரிய விஷயம். அண்ட் நிறைய பேசுறது எவ்வளோ பெரிய லக்ஸுரி அப்படிங்கிறது ஹைக்கூ கவிதைகள் படிக்கும்போது தெரியும். ஒரு ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ஒரு மூணு நாள் முன்னாடி திரு ராஜேஷ் அவர்கள் காலமாயிட்டாரு. நான் ஊரில் இல்லை, என்னால் நேரில் போய் அவரை கடைசியாக ஒரு முறை பார்க்க முடியல. சரி, ஒரு இரங்கல் பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இரங்கல் பதிவு தயார் பண்ணி என்னுடைய டீமுக்கு அனுப்புகிறேன், ட்விட்டரில் போஸ்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. டீம்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நிறைய பேசி நிறைய இருக்குது, இவ்வளோ தாங்காது, இரநூத்தி எண்பது கேரக்டர்ஸ் தான், இரநூத்தி எண்பது லெட்டர்ஸ்குள்ளே நம்ம என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும்.
எனக்கு ஒரு மனிதருடைய வாழ்க்கை ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு மேல எழுபது ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்த ஒரு மனிதர், அவர் வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்சஸை நம்ம கிட்ட பேசியிருக்காரு. ஒரு ஹைவேல இருக்கிற ஒரு டீ கடையில உட்காந்து அந்த எழுபது வயது தாண்டிய ஒரு மனிதர் வாழ்க்கையை பத்தின அவருடைய புரிதல், அவருடைய பெர்ஸ்பெக்டிவை என்கிட்ட பேசியிருக்காரு. அதை கேட்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்திருக்குது. அவர் சொன்ன புத்தகங்களை நான் படிச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் எப்படி இரநூத்தி எண்பது லெட்டர்ஸ் டூ எயிட்டி கேரக்டர்ஸ்குள்ள எப்படி ஒருத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்றது? சரி ஓகே எடிட் பண்ணி போட்டேன். எனக்கு அதுக்கு மேலே அதில் என்ன சொல்றதுன்னு தெரியல அவர்கிட்ட. சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நேற்று எனக்கு லிங்குசாமி சார் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்து மூன்று கவிதைகளை எனக்கு அனுப்பி வச்சிருந்தாரு நான் நான் படிக்கிறதுக்காக. அதுல ஒரு ஹைக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன். பழக்கு தோஷத்தில் நாலு காப்பி என்றார்கள் மூன்று முதியவர்கள். Wow, okay. So இப்போ நான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த எழுபது ஆண்டு கா தாண்டி வாழ்ந்த ஒருத்தருடைய வாழ்க்கையை நான் எப்படி இரநூத்தி எண்பது வார்த்தையில லெட்டர்ஸ்ல அடக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் அவர் பண்ணியிருக்காரு. மூணே வரியில எவ்வளோ அந்த அந்த என்டையர் லைஃப் அவர் அந்த மூணு வரியில சொல்லியிருந்தாரு. பழக்க தோஷத்தில் நாலு காப்பி என்றார்கள் மூன்று முதியவர்கள். ஓகே, ஸோ அவ்வளவுதான் ஹைக்கு கவிதை. என்னுடைய என்னுடைய அனுபவம் அது எனக்கானது, நான் கேட்டது, நான் புரிஞ்சுக்கிட்டது, அது எல்லாமே எனக்கானது. என்னுடைய எண்ணங்களுடைய எல்லா பக்கத்தையும் நான் உங்களுக்கு காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா நான் உணர்ந்ததை மூணு வரியில நான் உங்களுக்கு கடத்துறேன். அந்த மூன்று வரி எவ்வளவு அழகானதா இருக்கணும் அப்படின்னா, அதனால எனக்கு ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் நான் படிச்சது அதுதான். அதை படிச்ச உடனே எனக்கு ஆமா இதுதான் ஹைக்கூ கவிதை இல்லை, கரெக்ட், அவர் என்ன சொல்லணும்னு நினைச்சிருக்காரோ அதை சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஒரு மூன்று வரியுமே ஒரு சின்ன சின்ன கதையை சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுதான் ஹைக்கூ நான் நினைக்கிறேன். And and I really believe that is what great writing is about. Mostly great writings are not loud, they they don't shout, they just sit there silent and it it ruins you beautifully. I think haiku வந்து அந்த மாதிரி நம்மளை அழகா நம்மளை நம்ம மேல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற அந்த மூன்று வரிகள் தான் ஹைக்கூ. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய அனுபவங்களை நீங்க மூன்று வரியில பகிர்ந்துகிட்டதை நான் உட்கார்ந்து மற்ற உலகத்துக்கு முன்னாடி அதை படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அது. அண்ட் சார் கிட்ட பேசும்போது இன்னைக்கு காலையில ஐம்பத்தி மூன்று கவிதைகளையும் படிச்சு முடிச்சுட்டு ஹைக்கூவையும் படிச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு காலையில லிங்குசாமி சார்கிட்ட பேசிட்டு இருந்தேன் நான். உங்களுடைய டாப் த்ரீ என்ன அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. இந்த இலக்கியம், கவிதை, கட்டுரை, பாடல், இசை, இது எல்லாமே சப்ஜெக்டிவ்.
இன்னைக்கு என்னுடைய மனநிலை எப்படி இருக்கு, இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு நான் யாரா இருக்கேன், இன்னைக்கு எனக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத பொறுத்தது. அதனால என்னுடைய டாப் த்ரீ அப்படிங்கிறது இன்னைக்கு மார்னிங் எனக்கு என்ன பிடிச்சதோ அந்த மூணு. But that doesn't define your work. அதனால நிஜமாவே உங்க ஐம்பத்தி மூன்று கவிதைகளுமே ரொம்ப அழகானது. அது தேர்ந்தெடுத்தவங்களுடைய அந்த மனநிலைக்கான டாப் த்ரீயா இருந்திருக்குமே தவிர உங்களோட எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மூன்று வரிகள் தான். அதனால என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்குமே. இன்னும் நிறைய எழுதுங்க, நிறைய பகிர்ந்துக்கோங்க. எங்களை மாதிரி விரும்பி படிக்கிறவங்க, ரசிச்சு படிக்கிறவங்க நிறைய பேர் வெளியே இருக்காங்க. You could inspire someone. இப்போ நீங்கெல்லாம் பேசுறத பார்த்துட்டு, சார்லாம் பேசுறத பார்த்துட்டு இன்னும் நிறைய படிக்கணும், இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், ஜப்பான்ல இவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லும் போது, ஆமா நம்ம நம் நம்ம ரொம்ப உலகம் எவ்வளவு பெருசு அப்படிங்கிறது புக்கு புக்கு படிக்கும்போது தெரியும். வெறும் நம்ம நம்மளை சுத்தி இருக்கிற நாலு சுவர் மட்டும் வீடு கிடையாது. அந்த நாலு சுவரில் உட்காந்துக்கிட்டு you can still look at the world. அதுதான் புக்ஸ். ஸோ சார் சொல்லும் போது அதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன், ப்ராப்ளி நம்ம இன்னும் கொஞ்சம் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்கள்லாம் நிறைய படிக்க ஆரம்பிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். அதுவும் மற்ற லிட்ரேச்சர், இங்கிலீஷ்ல லிட்ரேச்சர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல இருக்கிற கதைகளும் கவிதைகளையும் படிக்கிறதை விட நம்ம நம்ம மொழியில அது மொழிபெயர்த்து வந்தாலும் அதனுடைய அழகு வந்து வேற மாதிரி இருக்கு. நான் வரும்போது சார் பேசிட்டு இருக்கிறத கேட்கும்போது எனக்கு இதுல நான் எவ்வளோ எவ்வளோ நேரம் மிஸ் பண்ணேன்னு தெரியல. அஞ்சு நிமிஷம் மிஸ் பண்ணனா, பத்து நிமிஷம் மிஸ் பண்ணனா, மேபி வீடியோ வரும்போது அவர் பேசுனதை கேட்கணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதனால யா ரொம்ப சந்தோஷம் நான் என் என்னை இங்க கூப்பிட்டதுக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் காலையில சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எல்லா ஐம்பத்தி மூன்று கவிதைகளும் படிக்கும்போது குளம், நதி, மரங்கள், பறவைகள், அந்த அந்த மாதிரி ஒரு அழகியலை சார்ந்த விஷயங்களாவே போயிட்டு இருந்துச்சு. எல்லாம் எல்லாமே ஒரு மாதிரி அவங்கவுங்க பார்த்தது. இந்த இந்த கவிதைகள் வந்து ஒரு ஒரு அழகியலை சுத்தியே நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு அதுல ஒரு கவிதையை நான் படிச்சேன். எனக்கு அதுக்கு சிரிக்கலாமான்னு தெரியல, ஆனா நான் சார்ட்ட சிரிச்சுட்டு தான் சொன்னேன். ஏன்னா அது ஒரு மாதிரி இந்த டார்க் ஹியூமர் கேட்டகரிக்குள்ள எடுத்துட்டு போயிடுச்சு என்ன. மருதாணிக்குள் மறைந்தது சண்டையில் வைத்த சிகரெட் சூடு. என்னையா திடீர்னு திடீர்னு அர்ஜுன் ரெட்டிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி இன்னும் திடீர்னு டார்க்கா போயிட்டாங்க இவங்க. ஸோ அது அது எழுதினவர் வடலூர் ஜெகன் இருக்கீங்களா? ஓகே, ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். நான் நான் படிச்சுட்டு சிரிச்சிட்டேன் ஒரு மாதிரி டக்குன்னு, ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா யாராவது அந்த மாதிரி சண்டையில சிகரெட் சூடெல்லாம் வச்சா போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ண சொல்லுங்க, மருதாணி எல்லாம் போட்டுக்க வேணாம்னு சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், வாழ்த்துக்கள். இன்னொன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து ஒரு த்ரில்லர் கேட்டகரி.
கண்ணீர் அஞ்சலி சுவரொட்டியில் எனது பெயர் திக் திக். எ- ரெண்டே லைன் தான், திக் திக்க கூட விட்டுருங்க, ரெண்டே லைன் தான். கண்ணீர் அஞ்சலி சுவரொட்டியில் எனது பெயர். இது வந்து ஒரு ஒரு ஹாரர் படத்துக்கான ஒன் லைன் மாதிரி இருந்துச்சு எனக்கு அதை படிக்கும்போது. ஓகே, எவ்வளோ வெறும் அ- அஞ்சு வார்த்தையில ஒரு ஒரு எமோஷன், ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க இல்லையா? அது வந்து that was very beautiful to read today morning. And அவ்வளோதான். I think நான் சொல்ல வந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் எழுதியிருந்தது எல்லாமே ஆஹ், என- எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன், அது சின்னதா இருந்தாலும் ஒரு கவிதை மாதிரி அழகா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அ- அதுதான் எனக்கு அந்த எழுத்துக்கள்ல தெரிஞ்சது. சின்னதா இருந்துச்சு, நீங்க பார்த்த விஷயங்கள், அந்த அந்த சின்ன விஷயத்துல நீங்க ஒரு கவிதையை பார்த்தீங்க, அதை எங்க எல்லாருக்கூடயும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு நாங்க நன்றி தெரிவிக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய பங்களிப்புக்கு. அண்ட் நிறைய எழுதுங்க, நிறைய பகிர்ந்துக்கோங்க. சார் சொன்ன மாதிரி நீங்க நிறைய ஷேர் பண்ணிக்கவும் மற்றவங்களுக்கு நீங்க அதை கொடுக்கும்போது தான் அது இன்னும் பிரபலமாகும், இன்னும் அதிகமா அதை தேடி வர்றவங்க இருப்பாங்க. அண்ட் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய நம்மளுடைய முயற்சிக்கு ஒரு உருவம் கிடைக்கிறது வந்து எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான விஷயம்தான். அதனால உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி வந்து இன்னைக்கு ஒரு அஹ், உருவம் பெற்று புத்தகமா வெளியிடுறாங்க. இன்னும் நூறு புத்தகம் உங்களுடைய உழைப்புல வந்தாலும் இன்னைக்கு இருக்கிற இதே சந்தோஷம் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருங்க. வாழ்த்துக்கள். And thank you so much for having me here. மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே என்னையும் அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.